என்னதான் பெரிய ஐடி கம்பெனியில வேலை பார்த்து கை நிறைய சம்பாதிச்சாலும், பிஸ்னஸ் பண்றவரா இருந்தாலும், கடைசி காலத்துல ஊருக்கு ஒதுக்கமா ஊரப்பாக்கத்துல ஒரு இடம் வாங்கி வீடு கட்டி அதுல நிம்மதியா ஒரு சாய்வு நாற்காலியில உட்காந்துருக்கணும் அப்படிங்கிற அந்த ஆசையெல்லாம் நமக்கு இருக்கும்ல. அது மாதிரி மகாகவி பாரதியார் ஒரு பாடல் பாடியிருக்கார். காணி நிலம் வேண்டும் பராசக்தி, காணி நிலம் வேண்டும், அங்கு தூணில் அழகியதாய் நன் மாடங்கள் துய்ய நிறத்தினதாய் அந்த காணி நிலத்திடையே ஒரு மாளிகை கட்டித்தர வேண்டும். அந்த மாளிகை கட்டுறது மட்டும் இல்லாம அதை சுத்தி என்னெல்லாம் இருக்கணும் அப்படின்னு வர்ணிக்கிறார். 10 12 தென்னை மரம் பக்கத்திலே வேணும், நல்ல முத்துச்சுடர் போலே நிலா ஒளி முன்பு வர வேணும், அங்கு கத்தும் குயிலோசை சற்றே வந்து காதில் பட வேணும் என்ற சித்தம் மகிழ்ந்திடவே நன்றாயிலம் தென்றல் வர வேண்டும், பாட்டு கலந்திடவே அங்கே ஒரு பத்தினி பெண் வேணும், எங்கள் கூட்டு களியினிலே கவிதைகள் கொண்டு தர வேணும், அந்த காட்டு வெளியினிலே அம்மா நின்றன் காவல் உற வேண்டும் என்றன் பாட்டு திறத்தாலே இவ்வையத்தை பாலித்திட வேண்டும்னு கேட்டிருக்காரு. என்ன ஒரு ரசனையான மனிதர் பாருங்க மகாகவி Bharathi. எல்லாருக்குமே ஏதாவது ஒரு காலத்துல எல்லாம் முடிஞ்சு ஓஞ்சு ஒரு இடத்துல உட்காரணும் அப்படிங்கிற எண்ணம் வரும். அப்போதும் கூட Bharathi பாட்டை விட்டு தராமல் பாட்டு திறத்தாலே இவ்வையகத்தை பாலித்திட வேணும்னு கேட்கறதுனாலதான் பாரதியார் மகாகவி.